Samugam டிவியினுடைய நேர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாளிலும் சமூகம் டிவியினுடைய மற்றொரு உலக செய்திகளின் ஒரே பார்வையோடு இணைந்திருக்கின்றோம். அந்த வகையிலே இரத்த களரியான துருக்கி பாராளுமன்றம் என்கின்றதான ஒரு செய்தி ஒன்று வெளியாக இருக்கின்றது. துருக்கியில் அரசுக்கு எதிரான போராட்டங்களை ஏற்பாடு செய்த குற்றச்சாட்டில் எதிர்க்கட்சியாக உள்ள தொழிலாளர் கட்சியின் தலைவர் கேனட்டால் கைதாகி சிறையில் உள்ளார். இந்த விவகாரம் தொடர்பாக பாராளுமன்றத்தில் எதிர்க்கட்சி எம்பி அக்மத் சிக் பேசும்போது அதிபர் எர்டோகனின் ஆளும் கட்சியை பயங்கரவாத அமைப்பு என்று குறிப்பிட்டார். உங்களுக்கு ஆளும் கட்சி ஆதரவாக இல்லை என்று கென் அட்டாலை பயங்கரவாதி என்கின்றீர்கள், ஆனால் இங்கு அமர்ந்து இருப்பவர்கள் தான் மிகப்பெரிய பயங்கரவாதிகள் என்று ஆளும் கட்சி எம்பிகளை சுட்டிக்காட்டி பேசினார். இதனால் ஆளும் கட்சி எம்பிகள் தரப்பில் கூச்சல் எழுந்தது. ஆத்திரத்தால் ஆளும் கட்சி எம்பி ஒருவர் திடீரென ஓடிச் சென்று பேசிக் கொண்டிருந்து அகமது சிங்கின் முகத்தில் தாக்கி கீழே தள்ளினார். தொடர்ந்து ஆளும் கட்சி மற்றும் எதிர்க்கட்சி எம்பிகள் கைகலப்பில் ஈடுபட்டனர். ஒருவருக்கொருவர் சரமாரியாக தாக்கிக் கொண்டனர். துணை சபாநாயகர் பேச்சையும் மீறி எம்பிகள் மாறி மாறி தாக்கிக் கொண்டனர். அவர்களை பாதுகாப்பு அதிகாரிகள் விலக்கிவிட்டனர். இந்த தாக்குதலில் பெண் எம்பி ஒருவர் உட்பட சிலருக்கு காயம் ஏற்பட்டது. இதில் சிலரின் மூக்கு உடைந்து ரத்தம் கொட்டியது. இதனால் பாராளுமன்றமே கலோபரமாக காணப்பட்டது. பேச்சுவார்த்தைக்கு ரஷ்யா முன்வந்த நிலையில் உக்ரைனின் தாக்குதலால் பின்னடைவு என்கின்றதான ஒரு செய்தி ஒன்று வெளியாக இருக்கின்றது. உக்ரைன் ரஷ்யா இடையேயான போர் இன்று தொள்ளாயிரத்தி ஐந்து நாளாக நீடித்து வருகின்றது. இந்த போரில் ஆயிரக்கணக்கானோர் உயிரிழந்தனர். இந்த போரில் உக்ரைனுக்கு ஆயுத உதவிகளை அமெரிக்கா உட்பட மேற்கத்திய நாடுகள் வழங்கி வருகின்றன. போரை நிறுத்த பல்வேறு நாடுகள் முயற்சித்து வருகின்ற நிலையில் அமைதி பேச்சுவார்த்தைக்கு இரு நாடுகளும் உடன்படாததால் போர் தொடர்ந்து நீடித்து வருகின்றது. இதனிடையே இரண்டு ஆண்டுகளுக்கு மேலாக நீடித்து வரும் போரை முடிவுக்கு கொண்டுவர ரஷ்யா பேச்சுவார்த்தைக்கு முன்வந்த நிலையில் உக்ரைன் நடத்திய தாக்குதலால் அந்த முயற்சி தகர்ந்துள்ளது. கத்தார் தலைநகர் தோகோவில் இம்மாத தொடக்கத்தில் உக்ரைன் ரஷ்யா இடையே போர் நிறுத்த பேச்சுவார்த்தை நடைபெற இருந்தது. இந்த நிலையில் ரஷ்யாவின் குர்ஸ்க் மாகாணத்தின் மீது உக்ரைன் திடீர் தாக்குதல் நடத்தியது. கடந்த ஆறாம் தேதி ஆயிரத்திற்கும் மேற்பட்ட உக்ரைன் வீரர்கள் ராணுவ டாங்கிகள் ஆயுதங்களுடன் ரஷ்யாவின் குர்ஸ்க் மாகாணத்திற்குள் நுழைந்தனர். மேலும் ரஷ்ய வீரர்களையும் பணிய கைதிகளையும் சிறை பிடித்தனர். அப்பகுதிகளில் ராணுவ நிலைகளை அமைத்துள்ள உக்ரைன் ராணுவம் சுமார் நானூறு சதுர கிலோமீட்டர் பரப்பளவை கைப்பற்றியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. உக்ரைனின் இந்த திடீர் தாக்குதலால் தோகோவில் நடைபெறவிருந்த போர் நிறுத்த பேச்சுவார்த்தையில் இருந்து ரஷ்யா பின்வாங்கியுள்ளது. இதன் மூலம் உக்ரைன் ரஷ்யா இடையேயான போர் மேலும் பல மாதங்களாக நீடிக்கலாம் என்று தகவல் வெளியாகியுள்ளது. அமெரிக்காவில் துப்பாக்கிச்சூடு சம்பவம் என்கின்றதான ஒரு செய்தி ஒன்று வெளியாகி இருக்கின்றது. அமெரிக்காவில் துப்பாக்கிச்சூடு சம்பவங்கள் நாளுக்கு நாள் அதிகரித்து வருகின்றது. இந்த நிலையில் அந்த நாட்டின் கலிபோர்னியா மாகாணம் கிழக்கு ஹொக்லாந்து பகுதியில் இன்று காலை இருதரப்பினரிடையே மோதல் ஏற்பட்டது. மோதலின் போது துப்பாக்கிச்சூடு தாக்குதல் நடைபெற்றுள்ளது. இந்த துப்பாக்கிச் சூட்டில் இரண்டு பேர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தனர். மேலும் இரண்டு பேர் உயிருக்கு ஆபத்தான நிலையில் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டனர். அவர்களுக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகின்றது. இந்த சம்பவம் குறித்து வழக்கு பதிவு செய்த போலீசார் துப்பாக்கிச்சூடு நடத்திவிட்டு தப்பியோடிய நபரை தீவிரமாக தேடி வருகின்றனர். தன்னை இந்தியாவிற்கு நாடு கடத்துவதை எதிர்த்து பயங்கரவாதி ராணா அமெரிக்க கோர்ட்டில் வழக்கு என்கின்றதான ஒரு செய்தியொன்று வெளியாக இருக்கின்றது. கடந்த இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு மும்பைக்குள் ஊடுருவிய பாகிஸ்தான் பயங்கரவாதிகள் கண்மூடித்தனமாக தாக்குதல் நடத்தினர். இதில் நூற்றுக்கணக்கானவர்கள் பலியானார்கள். இந்த தாக்குதல் சம்பவத்தில் தொடர்புடைய பாகிஸ்தானை பூர்வீகமாக கொண்டு கனடா தொழிலதிபர் தஹவ்வூர் ராணா அமெரிக்காவில் கைது செய்யப்பட்டார். அங்கு சிறையில் அடைக்கப்பட்டுள்ள அவரை தங்களிடம் ஒப்படைக்க வேண்டும் என்று இந்தியா கோரிக்கை விடுத்தது. தன்னை இந்தியாவிற்கு நாடு கடத்துவதை எதிர்த்து பயங்கரவாதி ராணா அமெரிக்கா கோர்ட்டில் வழக்கு தொடர்ந்தார். இந்த வழக்கின் விசாரணை அங்குள்ள கோர்ட்டில் நடந்து வந்த நிலையில் தீர்ப்பு அளிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்க மேல்முறையீட்டு கோர்ட்டு அந்த தீர்ப்பில் அமெரிக்கா இந்தியா இடையிலான ஒப்படைப்பு ஒப்பந்தம் ராணாவை நாடு கடத்த அனுமதிக்கிறது. எனவே ராணாவை இந்தியாவிடம் ஒப்படைக்கலாம் என்று தெரிவித்துள்ளது. ரஷ்யாவின் அடுத்தடுத்து ஏற்பட்ட இரு இயற்கை சீற்றங்கள் என்கின்றதான ஒரு செய்தியொன்று வெளியாகி இருக்கின்றது. ரஷ்யாவின் கிழக்கு கம்சாட்கா கடற்கரையில் ஏழு தசம் பூஜ்ஜியம் ரிக்டர் அளவிலான சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஏற்பட்டது. இந்த நிலநடுக்கத்தை தொடர்ந்து எரிமலை வெடிப்பு சம்பவமும் நிகழ்ந்து உள்ளது. இந்த நிலநடுக்கமானது பெட்ரோபாவ்லோஸ் கம்சாட்சிகியில் இருந்து தொன்னூறு கிலோமீட்டர் தொலைவில் பூமிக்கு ஐம்பது கிலோமீட்டர் ஆழத்தில் உணரப்பட்டதாக அமெரிக்க புவியியல் ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. நிலநடுக்கத்தால் எந்தவித பொருள் சேதமோ உயிர் சேதமோ எதுவும் ஏற்படவில்லை என்றும், இருப்பினும் கட்டடங்களில் ஏதேனும் பாதிப்பு ஏற்பட்டுள்ளதா என்பது குறித்து விசாரணை மேற்கொண்டு வருவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. நிலநடுக்கம் காரணமாக மக்கள் பீதியடைந்து வீடுகளை விட்டு வெளியேறினர். மேலும் நிலநடுக்கத்தின் விளைவாக சுனாமி ஏற்படும் என்று எந்த எச்சரிக்கையும் விடுக்கப்படவில்லை. ரஷ்யாவின் கம்சாட்சிகாவில் சுமார் ஒரு லட்சத்தி எண்பத்தி ஓராயிரம் மக்கள் வசிக்கும் கடற்கரை நகரத்தில் பெட்ரோபாவ்லோஸ் கம்சாட்ஸ்கியிலிருந்து நானூற்றி ஐம்பது கிலோமீட்டர் தொலைவில் ஷீவெலுச் எரிமலை அமைந்துள்ளது. இந்த எரிமலை வெடித்து சிதறியுள்ளது. ரஷ்யாவில் ஏற்பட்ட எரிமலை வெடிப்பு மற்றும் நிலநடுக்கத்தால் கம்சாட்ஸ்கா மக்கள் அச்சத்தில் மூழ்கியுள்ளனர்.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற Samugam TV News சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.